டிரைவர் அண்ணா, என்னண்ணா பஸ்ஸில் கம்ப்ளைண்ட் சொல்லுண்ணா.
ஒரு நிமிஷம். ஆ, இத்தனை நாளா வண்டி போச்சு இல்ல,
நான் இத்தனை நாளாக வண்டி போச்சு, இன்றைக்கி ஏன் போகல அது மட்டும் சொல்லுண்ணா. இன்றைக்கி ஏன் வண்டி போகல? மோங்காட்டினா இவ்வளோ நாளாக வண்டி ஏன் போகல, இன்றைக்கி ஏன் இந்த மாதிரி பண்ணுது, என்ன கம்ப்ளைண்ட் வண்டியில் சொல்லுங்கள். கண்டக்டர் நீங்களா சொல்லுங்கள். நாங்கள் இந்த பள்ளத்தில் எப்படி இறங்குறது மட்டும் பாரு. எவனா கை கால் உடஞ்சி விழுந்தா என்ன ஆகுன்னு மட்டும் சொல்லு. உங்கள் பிஎம்க்கு நான் அனுப்புகிற இந்த வீடியோவை தப்பு இருந்தால் அவரும் சொல்லிட்டோம், நீங்களும் சொல்லுங்கள். சொல்லுங்கள் சார், என்ன சார் கம்ப்ளைண்ட் வண்டியில்?
வண்டியே கம்ப்ளைண்ட்.
வண்டியே கம்ப்ளைண்ட்டு.
அவ்வளோதான்.
கம்ப்ளைண்ட் ஆகிற வண்டி எது கேட்டு நினைக்க?
இதை தான் இது எடுத்து ஓட்ட சொல்றாங்க.
ஆ, இந்த வண்டியில் என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு கேட்குற.
இதை தான் இது
வண்டியே கம்ப்ளைண்ட்டுனா எப்படி?
என்னதான் சொல்றதுன்னு தெரியல உங்களுக்கு.
ஆ, அப்போ இந்த அரசாங்கம் சரியாக பேருந்து கொடுக்குறதில்ல. சரியில்லாத பேருந்தை கொண்டு வந்தால் மக்களை கவுக்குறீங்களா? சொல்லுங்க
நீங்க எங்களை கேளுங்க, அதிகாரி கேள்வி கேளுங்க.
சார். பெசலு சாத பெசலாக இருந்தால் காசு வாங்காத ஓட்டுறீங்களா? காசு வாங்குறீங்களா வாங்குறது இல்லையா? இதே உங்கள் சேலம் டிப்போ அதிகாரி உக்காந்தா அன்றைக்கி கதை சொல்லிட்டு போகிறாரு, எங்கள் வண்டி எல்லாம் கீழே வரும்னு சொல்லிட்டு கோடிக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி சர்வீஸ் ரோடு போட்டுக்கிறாங்க. எதுக்காக உங்களால் எடுக்க முடியல? ஏன் உங்களால் வர முடியல சார்? பெசலாக இருந்தால் காசு வாங்காத ஓட்டுறீங்களா?
ஓட்டுறோம் சார்.
எத்த எத்த பதிமூணு கோடி ரூபாய்.
முடியும்.
ஜனங்க கீழே தானே ஏறுறாங்க இறங்குறாங்க, வரல இல்லையா?
இப்போ வந்துட்டாரு. இப்போ நான் எங்க வேலையை நாங்கள் பார்க்கறோம்ல.
இல்லை, நாங்களும் நாங்கள் கேட்கணும் இல்லையா? நீங்கள் இப்போ பார்த்துட்டு போயிடுறீங்க, பாதிக்கப்படுறது நாங்கள் தான்.
இல்ல இல்ல எப்படிமா புரியுது.
பொது ஜனம் தான் பாதிக்கப்படுறாங்க.
ரூபாய் டிக்கெட் வாங்கினேன். மேலே வந்து விட்டு போகிறேன். இந்த பொட்டி எடுத்து நான் இந்த பக்கம் வரேன்.
இந்த வண்டியில இருந்தா
இந்த வழியில் ஆப்போசிட்ல சென்னையிலேருந்து நான் வரேன்.
இல்லை, அந்த பக்கம் இருந்து வராது சார், இப்போ அங்கே கீழே இறங்கணும்.
ஒரு நிமிஷம், இந்த கை காட்டாதுண்ணா.
எஸ்சிடிசி ஃபோட்டோ இருக்கு, ஃபோட்டோ இருக்கு.
சரி சார், அந்த ஒரு நிமிஷம் இருக்கு. வெயிட் நில்லு பாப்பா.
இந்த பொட்டி இழுத்துட்டு இந்த ஹைவே கிராஸ் பண்ணிட்டு நான் வரேன். நான் எப்படி இறங்குறதுங்க
நடவடிக்கை எடுத்துன்னு
சார்? நடவடிக்கை எடுங்க, எடுக்காது போங்க. எத்தனை வருஷமா எடுக்கிறீங்க? இந்த ஹைவே வந்து பத்து வருஷத்துக்கு மேல ஆகுது.
இந்த படிக்கட்டில் எப்படி ஏறுறது இறங்குறது
நீ கை நீட்டாதுண்ணா.
அதை விடு, நான் அங்க இங்க இப்ப படி படிக்கட்டு இருக்கனால இங்க வந்தேன் நானு.
பொதுமக்கள் சார். ஆமாம்
அந்த
சார்.
இவங்க ஏத்துனனால தான் நான் எஸ்சிடிசி மாறுறேன்.
அப்போது நாட்றம்பள்ளிக்கு எதுக்காக சார் ஏற்றல சார்?
ஒரு நிமிஷம் இருந்தா ஒரு ஆள் பேச.
ஆ சரி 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 சார்.
சரி, ஃபர்ஸ்ட் நான் இதுதான் ப்ரிப்பேர் பண்ணேன். ஏன்னா அதோட டிக்கெட் கம்மி இல்ல சார். எனக்கு கார் வச்சு வர தெரியாது, ஆறாயிரம் ரூபாய் கொடுத்து.
ஓகே ஓகே, நான் அந்த விஷயத்துக்கு வரல. இப்போ நான் இதுக்கு பனிஷ்மெண்ட் நாங்கள் கொடுப்போம்.
சரி சார், நான் கெஞ்சி கூட பார்த்தேன் சார்.
ஏன்
நான் இவ்வளோ பெரிய பொட்டி இருக்கு, நான் எப்படி நான் பள்ளத்தில் இறங்குவேன்னு கேட்டேன்.
இருபது ஐம்பத்தெட்டு தானே பில்லு.
மேலே வர்றதுனால தான் பிரச்சனை.
மனசாட்சியாக தான் சார்.
மேலே மேலே பாரு,
மேலே வருது.
வேலூரா?
எங்கள் ஆயெல்லாம் வந்தாங்க மேலே.
எல்லாம் வேலூர் தான் சார் வர்றோம்.
நம்ம கீழே எப்படி இறங்குறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
ஆனால் சொன்னால் இவங்க மதிக்க மாட்டாங்க.
கீழே
கூட முடியாது.
சொல்றேன் நான்.
சூழ்நிலைக்கு அப்படிதான்.
ஏறுங்க சார்.
ஆ பிரபா, இப்போ மேலே போகிறது என்னென்ன வண்டி போக அங்கே நிற்கிறேன்.
ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கும். வேற லைன் வராம பாரு, அவங்களுக்கு தெரியவே தெரியாது.
இப்போ பைபாஸில். இப்போ நான் வாணியம்பாடி டைரக்ஷனில் நிற்கிறேன், நிற்கலாமான்னு யோசிக்கிறேன். எதனா வண்டி மேலே போதா இல்லை நான் கிருஷ்ணகிரி போயிட்டு வரேன்.
இல்லை, இந்த அக்கா ஏறுறாங்க, குழந்தையோட ஏறுறாங்கல்ல.
ஒண்ணே ஒண்ணு, மக்கள் வந்து மேலே ஏறனா எல்லா பஸ்ஸும் கம்பல்சரி கீழே வருதுப்பா.
ஆ
ரெண்டு நாள் சொன்னேன், உங்க வேலையை பாருங்கன்னா சரி என் வேலையை பாக்குறேன், எனக்கு என்ன போங்கடா நீ போயிட்டு.
பப்ளிக் அப்படிதான் இருப்பாங்கண்ணா.
ஏ ஏப்பா கீழே நின்றப்பா பஸ் வரும்னு சொன்னாங்க, அது புரிஞ்சுங்களா?
அதெல்லாம் யாரும் ஒரே ஒரே மாதிரி எல்லாரும் இருக்க முடியாது.
என்ன பண்றது அவங்க?
பாவம், எல்லாம் ஸ்டெப்ஸ்ல இறங்கி குழந்தைங்களோட.
சரி மச்சான், பார்த்துக்கலாம். நான் மெட்ராஸ் போய் வரேன்.